வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே, பெஸ்ட் எஜுகேஷனல் அகாடமியிலிருந்து நான் உங்கள் தோழி. நாம் தினமும் psychology க்கான TRB psychology க்கான 30 வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைய 30 வினாக்கள் பார்க்கலாம் வாங்க. முதல் கேள்வி, சமூக உளவியலின் தந்தை குருட் லூயின். சமூக உளவியலின் தந்தை குருட் லூயின். நவீன கல்வி உளவியலின் தந்தை தார்ண்டைக். நவீன கல்வி உளவியலின் தந்தை தார்ண்டைக். குழந்தை வளர்ச்சியின் தந்தை பியாஜே. குழந்தை வளர்ச்சியின் தந்தை பியாஜே. நவீன அறிவு வளர்ச்சி உளவியலின் தந்தை அல்ரிக் நெய்சர். நவீன அறிவு வளர்ச்சி உளவியலின் தந்தை அல்ரிக் நெய்சர். பர்சனாலிட்டி psychology யின் தந்தை ஆல்பர்ட். பர்சனாலிட்டி psychology யின் தந்தை ஆல்பர்ட். நினைவின் தந்தை எபிங்காஸ். நினைவின் தந்தை எபிங்காஸ். நடத்தை கோட்பாட்டின் தந்தை வாட்சன். நடத்தை கோட்பாட்டின் தந்தை வாட்சன். பகுப்பாய்வு உளவியலின் தந்தை கார்ல் யூங். பகுப்பாய்வு உளவியலின் தந்தை கார்ல் யூங். நுண்ணறிவின் தந்தை ஆல்ஃபிரட் ஃபீனே. நுண்ணறிவின் தந்தை ஆல்ஃபிரட் ஃபீனே. நுண்ணறிவு ஈவுவின் தந்தை ஸ்டெர்ன். நுண்ணறிவு ஈவுவின் தந்தை ஸ்டெர்ன். நிலைநிறுத்துதலின் தந்தை பாவ்லவ். நிலைநிறுத்துதலின் தந்தை Pavlov. Father of classical conditioning Pavlov. Father of classical conditioning Pavlov. ஆக்க நிலையுறுத்தலின் தந்தை ஸ்கின்னர். ஆக்க நிலையுறுத்தலின் தந்தை ஸ்கின்னர். கல்வி சமூகவியலின் தந்தை ஃபீனே. கல்வி சமூகவியலின் தந்தை ஃபீனே. ஃபாதர் ஆஃப் கவுன்சிலிங் psychology, அதாவது கவுன்சிலிங் psychology யின் தந்தை கார்ல் ரோஜர். கவுன்சிலிங் psychology யின் தந்தை கார்ல் ரோஜர். தார்ண்டைக்கின் நுண்ணறிவு பற்றிய பல்காரணி கோட்பாட்டின் மொத்த காரணிகள் 7. தார்ண்டைக்கின் நுண்ணறிவு பற்றிய பல்காரணி கோட்பாட்டின் மொத்த காரணிகள் 7. கற்றல் சூழலில் சுதந்திரம் என்பவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. கற்றல் சூழலில் சுதந்திரம் என்றவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. மனிதனுக்கு செய்யும் தொண்டே மகேசனுக்கு செய்யும் தொண்டு என்றவர் தாகூர். மனிதனுக்கு செய்யும் தொண்டே மகேசனுக்கு செய்யும் தொண்டு என்றவர் தாகூர். முட்டாள்களின் நுண்ணறிவு 0 to 20 இருக்கும். முட்டாள்களின் நுண்ணறிவு 0 to 20. முடியரசு கொள்கை என்பது நுண்ணறிவு பற்றிய ஒரு காரணி கோட்பாடு. முடியரசு கொள்கை என்பது நுண்ணறிவு பற்றிய ஒரு காரணி கோட்பாடு. முடியரசு கொள்கை என்பது நுண்ணறிவு பற்றிய ஒரு காரணி கோட்பாடு.
ரோசாக்கின் மைத்தடச் சோதனையில் உள்ளடக்கிய அட்டைகள் 10. ரோசாக்கின் மைத்தடச் சோதனையில் உள்ளடக்கிய அட்டைகள் 10. மனம் அறிவுசார் இயக்கம் என்று கூறியவர் பியாஜே. மனம் அறிவுசார் இயக்கம் என்று கூறியவர் பியாஜே. மனப்போராட்டங்களின் வகைகள் 3. மனப்போராட்டங்களின் வகைகள் 3. மனப்பான்மை அளவிடும் முறையை உருவாக்கியவர் தர்ஸ்டைன் லிக்கர்ட். மனப்பான்மை அளவிடும் முறையை உருவாக்கியவர் தர்ஸ்டைன் அண்ட் லிக்கர்ட். மாஸ்லோவின் ஊக்குவித்தல் கோட்பாட்டில் அடித்தளமாக அமைவது உயிர்வாழ் அடிப்படை தேவைகள். மாஸ்லோவின் ஊக்குவித்தல் கோட்பாட்டில் அடித்தளமாக அமைவது உயிர்வாழ் அடிப்படை தேவைகள். மனித வளர்ச்சி பருவங்கள் 8. மனித வளர்ச்சி பருவங்கள் 8. பின்னோக்கு தடையை ஆராய்ந்தவர் முல்லர். பின்னோக்கு தடையை ஆராய்ந்தவர் முல்லர். பிறவியிலேயே தோன்றும் மனவெழுச்சி அச்சம். பிறவியிலேயே தோன்றும் மனவெழுச்சி அச்சம். புலன்காட்சிக்கு அடிப்படை கவனம். புலன்காட்சிக்கு அடிப்படை கவனம். பாடம் கற்பித்தலின் முதற்படி ஆயத்தம். பாடம் கற்பித்தலின் முதற்படி ஆயத்தம். பயிற்சி விதி எதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது? பரிசு. பயிற்சி விதி எதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது? பரிசு. நாம் இன்றைக்கான 30 வினாக்கள் பார்த்துட்டோம். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆல் கிளிக் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நீங்கள் அதை ஆன் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.